சினிமா உலகத்தை பொறுத்தளவுக்கு ஒரு குருவி பருந்தாகிறதும் பருந்து டிராகனா மாறுறதும் அதனுடைய தயாரிப்புல அடங்கி இருக்கு. அது மட்டும் இல்லாம தமிழ் சினிமாவை பொறுத்தளவுக்கு ஒரு கனவை கற்பனையாக்கி, அந்த கற்பனையை கதையாக்கி, அந்த கதைக்கு ஒரு வடிவம் கொடுத்து, அந்த வடிவத்தை ஒரு ஃபினிஷ்ட் ப்ராடக்டா, ஒரு முழு நீள படமா மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கும் பொழுது அவங்கள என்டர்டெயின் பண்ணி, அவங்கள உற்சாகப்படுத்தி, அவங்கள வியக்க வைக்கக்கூடிய அந்த திறமை, அந்த டேலண்ட், அந்த நாலேஜ், அந்த அவேர்னஸ் அண்ட் அந்த ஒரு யுனிக்னஸ் ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி கிட்ட மட்டும்தாங்க இருக்கு. இந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி நிறைய மக்களினுடைய கனவை நனவாக்க போறாங்க. They are going to make dreams turn into reality. Here we present to you, ladies and gentlemen, எங்களுடைய production house D Dream Night Stories Private Limited, D K S, எங்களுடைய மூன்று எழுத்து மந்திரம்.